அடிக்கடி நம்மளுடைய மெமரி லாஸ் ஆகிடுதா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு தான் மெமரி லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சின்ன குழந்தைங்களுக்குமே வந்து நிறைய மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லி வராங்க. மறதி அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்க அப்படின்னா அவசர நிலை காரணமாக தான் அடிக்கடி இந்த மறதி ஏற்படுது. இதுக்கு வந்து நம்ம ஃபுட்டாக பார்த்திங்கன்னா வல்லாரை எடுத்துக்கலாம். அதிகப்படியான பாதாமை வந்து நைட்டில் ஊற வச்சு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ், பெரியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த மெமரி கெப்பாசிட்டி நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம எந்த வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அந்த வேலைக்கு எதுக்காக போகிறோம். இப்போது கார்டனிங் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் திங்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம கார்டனிங் பண்ண போகிறோம், கார்டனிங்க்கு தேவையான பொருட்கள் இருக்கா, அப்புறம் வந்து என்ன பண்ணுறதுக்கு போகிறோம், என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம், தண்ணி ஊற்ற போகிறோமா, ஸோ அதுக்கு நம்மளுக்கு தேவையான பைப்ஸ் இங்கேருந்து எடுக்கணுமா, இல்லை அங்கே போயிட்டு ஏதாவது தேவைப்படுமா, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் எந்த ஒர்க்குக்கு போகிறோமோ அந்த ஒர்க்கை பற்றின சிந்தனையை கொடுங்க. அந்த அமைதி நிலை, அந்த 5 நிமிஷம் அமைதி நிலை உங்களுடைய வேலையையும் சுலபமாக்கும். அதே போல் உங்களுடைய மெமரி கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். என்ன, அது ஒரு ஆழ்நிலை தியானம் போல். ஸ்போர்ட்ஸ் போகிறோம் அப்படின்னா டக்குன்னு யோசிக்க வேண்டியதான். ஒரு 5 மினிட்ஸ் ஷூஸ் போடணும், ஸோ ஸ்போர்ட்ஸ்க்கு உண்டானது ஒரு வாட்டர் பாட்டில் வாட்டர் எடுத்துக்கணும், ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கிறோம். இந்த சிந்தனை, அந்த அமைதியான அந்த 5 நிமிட சிந்தனை உங்களுக்கான மெமரி கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த அவசர நிலையை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னா அந்த மறதி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு வந்து வராது. பொறுமை, அந்த அமைதி நிலை நம்ம கொடுக்க கொடுக்க நம்மளுடைய மூளை வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்படையும். எந்த விஷயம் அப்படின்றத நம்மளால் யோசிக்க முடியும். இப்போ வந்து நம்ம அக்யூபங்க்சர் பாயிண்ட்ஸ்லேயும் சரி, ஃபுட்லேயும் சரி, என்னெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனல்லையே வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து தேவைப்படுறவங்க சர்ச் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.